இந்த வீடியோவில் நான் முதல்வன் UPSC prelims scholarship scheme பற்றி தான் பார்க்க போகிறோம். UPSC 2026 prelims exam நீங்கள் எழுத போகிறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா இங்கேயே வந்து ஃப்ரீ கோச்சிங் வந்து நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு கீழே கொடுப்பாங்க வித் ஸ்டைப்பண்டோட. ஸ்டைப்பண்ட் வந்து ஒரு 7500 ரூபாய் இந்த மாதிரி தராங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணோம், என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் 26 ஜூன் 2025 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஸ்டூடெண்ட்ஸை வந்து அவங்க எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 26ஆம் தேதி 7வது மாதம் 2025, அதாவது அடுத்த மாதம் 26ஆம் தேதி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நான் முதல்வன் கீழே UPSC மாதிரியே ஒரு எக்ஸாம் வந்து நடத்துகிறாங்க. நடத்திட்டு அதில் இருந்து 1000 பேரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி அவங்களுக்கு மாதம் மாதம் அப்படி சொல்லி 10 மாதம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 7500 ரூபாய் மாதம் மாதம் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. கோச்சிங் பொறுத்த வரைக்கும் ஃபுல் டைமாகவும் நடக்கும், பார்ட் டைமாகவும் நடக்கும். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இப்படின்னு சொல்லிட்டு 3 இடத்துல வந்து நடக்குது. சென்னையில் 225 பேருக்கு வந்து ஃபுல் டைமாக கோச்சிங் கொடுக்குறாங்க. பார்ட் டைமில் ஒரு 100 பேருக்கு வந்து கொடுக்குறாங்க. கோவை, மதுரை இந்த 2 இடத்துலையும் வந்து எப்படி அப்படின்னா 100 பேருக்கு வந்துட்டு ஃபுல் டைம் கோச்சிங் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், அவங்க வந்து என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து ஒரு பேச்சுலர் டிகிரி ஏதோ ஒரு இதில் அவங்களுக்கு வந்து ஒரு டிகிரி இருந்துச்சுன்னா மட்டும் போதுமானது. ஏஜை பொறுத்த வரைக்கும் 1ஆம் தேதி 8வது மாதம் 2026 அன்னைக்கு டேட்டுக்கு 21 வயசு வந்து அவங்களுக்கு ஆயிருந்திருக்கணும். அண்ட் அதில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்குது, அது நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்து என்றைக்கு ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா 26ஆம் தேதி 6வது மாதம் 2025 அன்னைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்துட்டு அன்னையிலேருந்தே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து என்ன அப்படின்னா 10ஆம் தேதி 7வது மாதம் 2025. ஸோ சீக்கிரம் வந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கோங்க. ஹால் டிக்கெட் எப்போ வரும் அப்படின்னா ஜூலை மாதம் தேர்ட் வீக்கில் வந்துட்டு ஹால் டிக்கெட் வந்து கொடுப்பாங்க. எக்ஸாம் வந்து என்றைக்கு நடக்குது அப்படின்னா 26ஆம் தேதி 7வது மாதம் 2025 அன்னைக்கு வந்து எக்ஸாம் நடக்க போகுது. 10 மணிலேருந்து 12 மணி வரை 2 மணி நேரம் தான் எக்ஸாம். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா அவங்களே வந்து நோட்டிஃபிகேஷனில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து நம்மளுடைய எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா எக்ஸாம் சென்டர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு எது ப்ரிஃபராக இருக்கோ அங்கே வந்து எக்ஸாம் சென்டர் கொடுத்துக்கோங்க. எக்ஸாம் எப்படி இருக்கும், எக்ஸாம் பேட்டர்ன் வந்து என்ன அப்படின்னா இது வந்து ஒரு OMR based exam தான். அப்படிங்கிறதுனால கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறப்போவே உங்களுக்கு வந்து கையில் OMR ஷீட்டையும் வந்து கொடுத்துருவாங்க. இதில் 100 கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும்.
90 கொஸ்டின் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் பொது அறிவு ரிலேட்டடாக இருக்கும். அண்ட் 10 கொஸ்டின் வந்து மென்டல் அபிலிட்டி, லாஜிக்கல் ரீசனிங் இந்த மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க் வச்சு மொத்தம் 200 மார்க்குக்கு வந்து இந்த எக்ஸாம் வந்து நடத்துகிறாங்க. எக்ஸாம் டைமை பொறுத்த வரைக்கும் 2 மணி நேரம். இதில் வந்து நெகட்டிவ் மார்க்கும் இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நம்ம அடிக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்சர் தப்பாக போட்டுட்டீங்க அப்படின்னா 1/3 மார்க்கை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா நெகட்டிவ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க. அண்டு கொஸ்டின் பேப்பர் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும்.
எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு என்னென்ன சிலபஸ், லாஜிக்கல் ரீசனிங்குக்கு என்னென்ன சிலபஸ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் வந்து நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இது நிறையா பேர் தெரியாமல் கூட இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நினச்சிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை பற்றின கமெண்ட்ஸை வந்து கீழே கொடுங்க. Thank you.